Hi friends, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சடனாக பிளான் பண்ணி மதுரை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து போனதே கிடையாது. நான் ஆல்ரெடி போயிருக்கேன். சரி ஓகே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஆடி வெள்ளி அன்றைக்கி முன்னாடி நாள் நைட்டு வந்து பிளான் பண்ணி காலையில் வந்து கிளம்பி போயாச்சு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டு வரலான்னு போனோம். ஸோ போகிற வழியிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு காலையில் நேரமே ஒரு 6:30க்கெல்லாம் கிளம்பியாச்சு. அதனால் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வெளியில் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் சாப்பிட்டுக்கலான்னு போயிட்டோம். ஒட்டஞ்சத்திரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அபூர்வான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. சூப்பராக இருக்கும் அங்கே சாப்பாடு. அதுவும் இந்த ஸ்வீட் ஒன்று கொடுப்பாங்க பாருங்கள், கேசரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டு இட்லி ஒரு ரவா தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. காஃபி அதை விட சூப்பராக இருக்கும். டிஃபனுக்கு அப்புறம் காஃபி குடிக்காமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே கூகுள் மேப்பை நம்பியே மதுரை போய் சேர்ந்துட்டோம். ஸோ போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிழக்கு வாசல் வழியாக தான் போனோம். ஸோ பைக் வந்து ஸ்டாண்டில் போட்டுட்டு மொபைல் பேக் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே வந்து வாங்கி வச்சுட்டு ப்ராப்பராக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் உள்ளே அனுப்புனாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியிலேயே ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனோம். ஸோ ஸ்பெஷல் தரிசனத்தில் தான் போனோம். ஏன்னா அப்போ தான் வந்து ரெண்டு சாமியுமே பார்க்க முடியும்னு சொன்னாங்க. மீனாட்சி அம்மனையும் சிவபெருமானையும் பார்க்க முடியும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கி தான் போனோம். ஸோ அதுலேயே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. வெளியில் வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது, உள்ளே ரொம்ப ஜாஸ்தி. அன்னதானம் சாப்பிட்டா அதுவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ எப்படியோ ஒரு வழியாக வந்து நல்லபடியாக ரொம்ப மன நிறைவாக வந்து சாமி கும்பிட்டு வந்தோம். ஸோ முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஜிகர்தண்டாலாம் குடிச்சிட்டு அப்படியே இந்த கடை வீதியை சும்மா சுற்றி பார்த்துலான்னு போயிருந்தோம். ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரை கம்பேர் பண்ணுறப்ப அங்கே கம்மியாகவே இருக்குது. இருந்தாலும் எதுவும் பெருசாக வாங்க தோணலை. சரின்னு சொல்லிட்டு ஒரு சில திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து கடைசியில் காட்டுறேன்.
என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா டவல் வந்து வாங்கினேங்க. ரொம்ப அங்கே வந்து சீப்பாக இருந்துச்சு. 10 ரூபா 15 ரூபாய்க்கு அவ்வளோ சூப்பரான கிளாத்து. ஸோ தம்பிக்கு வந்து லஞ்ச் பேக் யூஸ் ஆகும்னு வாங்கினேன். இங்கே வந்து நம்ம பழனியில் வந்து நான் 25 ரூபா 30 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இந்த தாழம்பூ குங்குமம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஸோ ரொம்ப நாளாக இதுவும் வாங்கணும்னு ஆசைப்பட்டது தான். ஸோ மதுரை போனங்காட்டி பாப்பாவுக்கு, அதுக்கப்புறம் வந்து அத்தைக்கு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்தேன். வாட்ச் பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் சீப்பு பார்த்திங்கன்னா வுட்டில் கிடச்சிது. அதுவுமே எனக்கு ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. ஸோ சீப்பாக கிடச்சங்காட்டி சீப்பு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹேர் பேண்ட் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி கேர்ள் பேபிக்கு போடுவீங்க. நான் வந்து பையனுக்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அது காற்றுல போகிறப்ப போடுறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு என்ன கிஃப்ட் பண்ணீங்கன்னு கேட்டிங்க இல்லையா? ஸோ அது வந்து சாரீ தான் வந்து கிஃப்ட் பண்ணேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. நானே வந்து ஸ்டிச் பண்ணி பைப்பிங்லாம் வச்சு தைச்சி கொடுத்தாச்சு. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் மதுரை ட்ரிப் வந்து சூப்பராக போச்சு. ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.